அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel AFNA all in one channel. இந்த சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து ஒரு இறால் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
கால் kg அளவுக்கு இறால் எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து 2 பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, 2 பச்சை மிளகு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு பட்டை, ஒரு துண்டு பட்டை போட்டுட்டு அதில் 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வந்து கொஞ்சம் செவந்து வந்த உடனே நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு இதையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்கணும் வெங்காயத்தை, அப்போ தான் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அது வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகு சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். பச்சை மிளகு கீரி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி, அந்த ஒரு பெரிய தக்காளி அதுவும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தது, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இறால், தக்காளி கொஞ்சம் வெந்தவுடனே இறாலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை வந்து நல்லா அதில் தண்ணி இருக்கும், அதனால் வந்து தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அதை நல்லா வதக்கி கொடுத்ததுக்கப்புறமா அது கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுலேருந்து தண்ணி வந்து வெளியே வரும்போது அது கொஞ்சம் நல்லா வெந்துடும் சீக்கிரமாக. இப்போ 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா. காலையில் தான் அரை போடுங்க, பிரச்சனை இல்லை. போட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அந்த மசாலா எல்லாம் வந்து எல்லாத்தோடையும் நல்லா இது இறங்குனதுக்கப்புறமா அதுலேருந்தே தண்ணி இதாயிரும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து கம்மியாக இருந்துச்சு, உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி கொஞ்சம் நேரம் நம்ம வேக விடலாம். அது கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து வெந்து ரெடி ஆயிடுச்சு. தொக்கு, இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.